இன்னைக்கு ரொம்ப கவலைக்குரிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரு குடும்பத்தில் யாரை குறிச்சும் கவலைப்படாத ஒரு வாழ்க்கை. தேவ பிள்ளைகள் இருக்கிறாங்க. மனைவிமார்கள் புருஷனை குறித்து கவலை கிடையாது. கணவன்மார்கள் மனைவிமார்களை குறித்து ஒரு கவலை இல்லை. பிள்ளைகளை குறித்து தாய் தகப்பனுக்கு கவலை கிடையாது. கவலை அப்படின்னு சொன்னால் அவங்களை குறிச்சுதான ஒரு கன்சர்ன் கிடையாது. நான் நல்லா இருக்கிறேன்னா, நான் சாப்பிட்றேன்னா, நான் ஊர் சுத்துறேன்னா, நான் நல்ல ட்ரெஸ்ஸு போடுறேன்னா, என் வீட்டுக்காரர் சம்பாதிக்கிறாரா, காசு வருதா, அவருக்கு உடம்பு சரியில்லை என்ன, அவருக்கு கண்ணு போனா என்ன, அவருக்கு காது போனா என்ன, அவர் நடக்க முடியாம போனா என்ன. ஒரு வீட்டுக்காரர் உடம்பு முடியாம வந்து படுக்கிறாரு அப்படின்னு சொன்னா ஏன் படுக்கிறாரு, எதுக்கு படுக்கிறாரு, அவருக்கு என்ன சுகர் பிரச்சனையா, ப்ரெஷர் பிரச்சனையா, அதுக்கு என்ன மெடிசன் கொடுக்கணும், அவருக்கு எப்படிப்பட்ட சாப்பாடு கொடுக்கணும், அது கவலையெல்லாம் கிடையாது. டிவி பார்க்கணும், அங்கே உட்காந்து நியாயம் பேசணும், அங்கே போய் ஊர் சுற்றணும், அங்கே போய் வரணும், ஏதாவது ஒன்று சாப்பிடு, ஏதாவது ஒன்று, இப்படி தான் இருக்கிறாங்க தேவ பிள்ளைகளும். நான் சொல்கிறேன், நல்லா கவனிங்க. இப்போ மனைவி குறித்து அதான் சொல்கிறேன், கணவன்மார்களுக்கு அதான் சொல்கிறேன். சம்பாரிச்சிட்டு வந்து இந்தா 1000 ரூபாய் குடும்பத்தை நடத்து. மனைவி ஏன் இன்னைக்கு சோகமாக இருக்காங்க, ஏன் ஒரு மாதிரி உட்காந்துருக்காங்க, கண்ணு ஏன் வீங்கி இருக்கு, கை ஒரு மாதிரி இருக்கு, முகம் ஒரு சைடு வீங்கி இருக்கு, கிடையாது. ஸோ இந்த மாதிரி சிறு பிள்ளையா இருந்தாலும் அவளுடைய பேச்சில் என்ன மாற்றம், கன்சர்ன் பண்ணுங்க, கவனமா இருங்க. வீட்டுக்காரர் இறந்துட்டாருன்னா மனைவிமார்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. நிறைய பேரை பார்க்க முடியுது. மனைவி இறந்துட்டாங்கன்னா வீட்டுக்காரர் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. 1000 ரூபாய் நீங்கள் சம்பாரிச்சுட்டு வந்து கொடுத்துடலாம், பார்த்துக்க ஆள் இருக்க மாட்டாங்க. நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு தயாராக இருக்கலாம், சம்பாதிக்க ஆள் இருக்க மாட்டாங்க. எத்தனையோ பெண்கள் இன்னைக்கு அப்படி கஷ்டப்பட்டுருக்காங்க. கணவனை சரியான நேரத்தில் கவனிக்காம, மனைவிமார்களை சரியான நேரத்தில் கவனிக்காம, பிள்ளைகளை கவனிக்காம. ஸோ ரொம்ப கவனமாக என்ன பண்ணுங்க.